ஒரு பழங்குடியின மக்கள் இன்றைக்கு எந்த நிலையில் இந்தியாவிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை இங்கே சொல்லால் அல்ல, தோழர் சோனி சோனி அவர்கள் காட்சிப்படுத்திவிட்டு இன்றைக்கு காட்சிப்படுத்தியதை அவர் அந்த சம்பவங்களை எல்லாம் இங்கே கோர்வையாக இங்கே அர்ப்பணித்து விட்டு அமர்ந்திருக்கிறார்கள். நாமும் இதையெல்லாம் கேட்டுவிட்டு கோஷமிட்டு விட்டு வெந்ததை தின்றுவிட்டு விதி வந்தால் சாகலாம் என்று இருக்கிற கூட்டமாக இருந்து விடாமல் புரட்சிகர இளைஞர்களாக மாற்றத்தை உண்டாக்குபவர்களாக மாறினால் மட்டுமே இந்தியாவை காக்க முடியும் என்பதை முதலில் நாம் உணர வேண்டும். அதை உணராதவரை நம்மால் ஒன்றும் செய்துவிட முடியாது. சிறுபான்மை மக்களை தாக்கினால் அவர்கள் கொடுப்பார்கள், ஆதிவாசிகளை தாக்கினால் அங்கே இவர்கள் பேசிக் கொள்வார்கள். நமக்கு என்ன, தேர்தல் வந்துவிட்டால் 2000மா 3000மா என்கிற பேரத்தோடு நம்முடைய வாழ்க்கையை முடித்துக் கொள்கிற ஜனநாயகவாதிகளாய் நாம் இருக்கிற வரை நாம் உருப்பட போவது இல்லை என்பதை நீங்கள் முதலிலே புரிந்து கொள்ள வேண்டும். இந்த தருணத்தில் ஒன்றை பதிவு செய்ய விரும்புகிறேன். 1947 இருந்து அதற்கு முன்பிருந்தே காந்தி அவர்கள், மகாத்மா காந்தி அவர்கள் பாலஸ்தீனத்தை ஆதரித்து வந்திருக்கிறார்கள். அந்த பாலஸ்தீனத்தில் காசாவில் 55,000 பெண்களையும் இளைஞர்களையும் குழந்தைகளையும் கொண்டிருக்கிறார்கள். அந்த போரை நிறுத்த வேண்டும் என்று ஐநாவில் கொண்டு வந்திருந்த தீர்மானத்தில் இந்திய பாசிச அரசு வாக்களிக்காமல் தவிர்த்திருப்பதை கண்டித்து என்னுடைய உரையை ஆரம்பம் செய்ய விரும்புகிறேன். அன்பிற்குரிய சகோதரர்களே, சகோதரிகளே, பாசிஸ்டுகள் எல்லா இடங்களிலும் இருந்தாலும் அவர்கள் அப்படித்தான் இருப்பார்கள். ஆனால் இந்த பாசிஸ்டுகளுக்கு ஒரு உறவு இருக்கிறது. இவர்கள் நெருக்கமாக இருப்பார்கள். இன்றைக்கு இஸ்ரேலுக்கு ஆதரவாக இன்றைக்கு இந்திய அரசு இருக்கிறது.
அதைத்தான் அவர்கள் இப்படி காட்டிக் கொள்ளுகின்ற ஒரு சூழல் இருக்கிறது. ஒன்றை சொல்லுகிறேன், பகல்காமிலே ஒரு தீவிரவாதிகளால் அங்கே இருக்கிற இந்திய மக்கள் கொல்லப்பட்டார்கள். கண்டிக்கிறோம். அந்த தீவிரவாதிகள் அவர்களை தூக்கிலிட வேண்டும் என்று சொல்லுகிறோம். ஆனால் இதுவரை அவர்கள் யார் என்று இந்திய அரசால் அடையாளப்படுத்தப்படவில்லை. அதை ஞாபகத்திலே வைத்துக் கொள்ளுங்கள். பகல்காம் அங்கே சென்றவர்களுக்கு தெரியும், ஏறக்குறைய 35-இலிருந்து 40 நிமிடங்கள் குதிரையிலே மட்டும்தான் பயணிக்க முடியும். கால்நடையாக எப்படி போக முடியாது. குதிரை ஓட்டி வருகிற காஷ்மீரிகள் அங்கு நடந்து வருவார்கள். நாம் குதிரையில் மட்டும்தான் பயணிக்க முடியும். ஏறக்குறைய 40-இலிருந்து 45 நிமிடங்கள் பயணிக்கணும். பயணித்தால்தான் அந்த இடத்துக்கு போக முடியும். அப்படி பயணித்து வந்திருக்கிறார்கள். அதற்கு பிறகு இங்கே ஒரு அரை மணி நேரமாவது குறைந்தது இருந்து இந்த செயலை செய்திருக்கிறார்கள். அதற்கு பிறகு 45 நிமிடம் குதிரையிலே பயணித்து அவர்கள் அந்த பகல்காம் இடத்தை விட்டு அவர்கள் சென்றிருக்கிறார்கள். இந்திய ராணுவம், அங்கே இருக்கிற இந்திய ராணுவம் எப்படி அங்கே இந்திய ராணுவம் குவிக்கப்பட்டிருக்கிறது? அங்கே இந்திய ராணுவத்தை நீங்கள் போனால் அங்கே காவலர்களை பார்க்க முடியாது. முழுக்க முழுக்க இந்திய ராணுவம் தான். கடைவீதிகளிலே மட்டுமல்ல, போகிற வழிகளில் எல்லாம் இருப்பார்கள், வாகனங்களிலே மட்டும் வருவார்கள். அவர்கள் அங்கே இருக்கிற கடைகளுக்கு மேலாக, அங்கே இருக்கிற கட்டிடங்களுக்கு மேலாக துப்பாக்கிகளை வைத்துக் கொண்டு நிற்கிறார்கள். அந்த இடத்துக்கு போகும் பொழுது, பகல்காமுக்கு உள்ளே நுழையும் பொழுது ராணுவ வீரர்களை தாண்டித்தான் செல்ல வேண்டும், செல்ல முடியும். அப்படிப்பட்ட இடத்திலே எங்கேயோ இருந்தோ ஒருவன் வந்து இத்தனையும் செய்து கொண்டிருந்தான் என்றால் அங்கே இருந்த ராணுவ வீரர்கள் என்னுடைய தமிழச்சிகளை கற்பழித்துக் கொண்டிருந்தார்களே இலங்கையில, இங்கே கற்பழித்துக் கொண்டிருக்கிறார்களே ஆதிவாசிகளை, அதுபோல் ஏதாவது பணிகளை செய்து கொண்டிருந்தார்களா? அப்படி என்றால் அவர்களாலே அங்கே அவர்களை பிடிக்க முடியாது என்றால் உங்களுக்கு அங்கே சேட்டலைட் இருக்கிறது, சேட்டலைட் தொலைபேசி இருந்திருக்கிறார்கள். இத்தனையும் இருந்து அவர்கள் தவற விட்டிருக்கிறார்கள். இங்கே பாருங்கள், இஸ்ரேலில 2 நாட்களுக்கு முன்னால் அவருடைய பிரதமருக்கு எதிராக ஒரு நம்பிக்கையில்லா தீர்மானத்தை கொண்டு வர இருந்தார்கள் பாராளுமன்றத்திலே. அந்த நாளை தான் அவன் தேர்வு செய்கிறான் ஈரானை அடிப்பதற்காக. ஏனென்றால் அதை செய்தால் இங்கே நம்பிக்கையில்லா தீர்மானம் வராது, வர முடியாது. அதைத்தான் அவன் தேர்வு செய்கிறான். அதுபோல வக்ஃபு சட்டத்தை கொண்டு வருகிறார்கள். இந்தியாவெங்கும் போராட்டம் நடக்கிறது. அங்கே மேற்கு வங்கத்தில் 3 பேர் கொல்லப்படுகிறார்கள். நீதிமன்றங்களும் இதனான கேள்விகளை கேட்க ஆரம்பித்து விட்டது. திசை திருப்ப இந்த நிகழ்வு நடந்திருக்கிறதாக சந்தேகப்படுகிறார்களா இல்லையா என்பதையும் நீங்கள் உணர வேண்டும். சொன்னார்கள் சதாசிவன் அமித்ஷாவும் மோடியும் சிறையில் இருக்க வேண்டும் என்று. அமித்ஷா சிறையில் இருந்தவரை காத்தவரே உங்கள் மாவட்டத்தை சேர்ந்தவர் தானே ஐயா. அவருக்கு ஆளுநர் பதவியை லஞ்சமாக கொடுத்து அவரை விடுதலை வாங்கி சதாசிவம் இன்றைக்கு அவர்தான் இவரை விடுதலை செய்தார். நீதியரசராக இருக்கிற நேரத்தில் நீதிமன்றங்கள் என்னவாக இருக்கிறது? நீதிமன்றங்களிலே நீதி எங்கே இருக்கிறது? நீதிமன்றங்களில் பாபர் மசூதியினுடைய வழக்கை தீர்ப்பளித்த 5 நீதிபதிகளும் அவர்கள் ஓய்வு பெற்ற பிறகு அரசு பதவிகளை பெற்றிருக்கிறார்கள். கடைசியாக சந்திரசூட் என்கிற யோக்கியரும் அந்த அரசு பதவியை பெற்றிருக்கிறார். இதையெல்லாம் எங்கே நீதி கிடைக்கும்? எங்கே நீதி கிடைக்கும்? நீதி எல்லாம் விற்கப்பட்டு போய் கொண்டிருக்கிறது. ஒரு காலகட்டத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆகவே அன்புக்குரிய சகோதரர்களே, காஷ்மீரத்திலே அடித்தால், காஷ்மீரத்திலே இளைஞர்களை கொன்றால் அவர் லஷ்கர் தொய்பா. இந்த சம்பவத்திற்கு பிறகு 1000த்திற்கு மேற்பட்ட காஷ்மீர் இளைஞர்களை காவல்துறையினர் பிடித்து, ராணுவம் பிடித்து, அவர்களோடு துப்பாக்கியை வைத்து போட்டோ எடுத்து அவர்களை பிரசுரிக்கிறார்கள். அதிலே ஒருவர், நான் இப்படியெல்லாம் போட்டோ எடுத்து நிழற்படம் எடுத்து என்னை போட்டிருக்கிறார் என்று சொன்னால் அவர் வெளியிட்டிருந்தார். 2 நாளைக்கு பிறகு அவர் லஷ்கர் தொய்பா தீவிரவாதி என்று கொல்லப்பட்டிருக்கிறார். அதைத்தான் இங்கே ஆதிவாசிகளுக்கு நடந்து கொண்டிருக்கிறது. காஷ்மீரத்தில் என்ன நடக்கிறது அதுதான் இங்கே வடகிழக்கு மாநிலங்களிலேயும் ஏனைய பகுதிகளிலும் நடந்து கொண்டிருப்பதை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். ஆகவே அன்புக்குரிய சகோதரர்களே, இங்கே கொன்றால் மாவோயிஸ்டுகள், அங்கே கொன்றால் லஷ்கர் தொய்பாக்கள். ஆகவே இவர்கள் அடையாளப்படுத்துவதற்காக இவர்கள் போராடுகிற மக்களை ஒடுக்குவதற்காக, இன்றைக்கு போராடுகிற மக்களுடைய உரிமைகளை நசுக்குவதற்காக இன்றைக்கு சட்டங்களை இவர்கள் ஆயுதங்களாக பயன்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள். ஆகவே இந்த கருத்தரங்குகளின் மூலமாய் உங்களுக்கு சொல்ல வருவது என்னவென்றால், இந்த நாடு சரியான நிலையிலே இல்லை. இங்கே சட்டங்கள் காக்கப்படுவது இல்லை, மனித உரிமைகள் காக்கப்படுவது இல்லை. இங்கே போலி என்கவுண்டர்கள் நடக்கிறது. நான் இந்த நம்முடைய தமிழக காவல்துறை இயக்குநருக்கு ஒரு கடிதம் அனுப்பினேன். எத்தனை என்கவுண்டர்கள் நடந்திருக்கிறது, நீங்கள் பல பேரை சுட்டுக் கொண்டிருக்கிறீர்கள், அதனுடைய பட்டியலை தர வேண்டும் என்று கேட்கும் பொழுது வட சென்னையில் இருந்து மட்டும் என்ன தருகிறார்கள்? என்கவுண்டரே ஒன்று கூட இங்கே நடக்கல, எதுவுமே என்கவுண்டர் இல்லை. ஆம்ஸ்ட்ராங்குடைய அந்த சம்பவத்திற்கு பிறகு விடி காவல்துறையால் சரண்டர் செய்யப்பட்டவர், அவரை கொண்டு போய் ஆயுதங்களை எடுத்து வருவதாக சொல்லி அவர் இவர்களை துப்பாக்கியால் சுடப்போகும் பொழுது அவரை துப்பாக்கியால் சுட்டு என்கவுண்டர் பண்ணுவோம் என்று சொல்லுகிறார்கள். ஆகவே ஆட்சியாளர்கள் இன்றைக்கு இப்படித்தான் இருக்கிறார்கள். ஆகவே அன்புக்குரிய சகோதரர்களே, இந்த நாட்டில் உரிமைகளும் இந்த நாட்டினுடைய மக்களினுடைய ஏனைய நம்முடைய கோரிக்கைகளையும் நாம் வைப்பது யாரிடத்திலே என்றால் ஆங்கிலேயர்களிடத்திலே அல்ல, அவர்களை விட மோசமான அயோக்கியரிடத்திலே வைத்துக் கொண்டிருக்கிறோம். நாம் வைத்துக் கொண்டிருப்பது குற்றவாளியிடத்திலே. நாம் குற்றவாளியிடத்திலே நீதி கேட்கிறோம். குற்றவாளிகள் தான் இன்றைக்கு தோழர் பா மோகன் அவர்கள் சொன்னது போல மோடியும் அமித்ஷாவும் குற்றவாளிகள் இல்லையா? அவர்கள் குஜராத்திலே மட்டுமல்ல, அங்கே சொராப்தீன் என்பவரை என்கவுண்டருடைய வழக்கிலே குற்றவாளியாய் மகாராஷ்டிரா சிறையிலே இருந்தவர் தான் மோடி, அமித்ஷா. அதே அமித்ஷா, அது மட்டுமல்ல, அமித்ஷாவை நீதிமன்றத்துக்கு வர வேண்டும் என்று சொன்ன அந்த நீதிபதியே போட்டு தள்ளாடுங்க. இப்படிப்பட்ட அயோக்கியர்கள் அந்த நீதிபதிக்கு நியாயம் வேண்டும் என்று அவருடைய சகோதரி போடி அவர் கோரிக்கை வைக்கிறார். அப்பொழுது மாண்புமிகு தீபக் மிஸ்ரா அவர்கள் இருக்கிறார்கள், இந்த வழக்கை தள்ளுபடி செய்கிறார். இதுதான் இந்தியாவினுடைய நீதிமன்றங்களுடைய அவல நிலையாக இருக்கிறது என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். ஆகவே அன்புக்குரிய தோழர்களே, இருந்தது போதும், எழுங்கள். இந்த நாட்டினுடைய விடுதலைக்கு இளைஞர்களே நீங்கள் மட்டும்தான், உங்களால் மட்டும்தான் முடியும்.
நாங்கள் வேர்களாக அல்ல, நாங்கள் உரங்களாக இருக்க தயாராக இருக்கிறோம். இளைஞர்களே, விதைகளாக இருங்கள், புரட்சி செய்யுங்கள், ஆட்சியை மாற்றுவோம், நாட்டை திருத்துவோம். வெற்றி நாளை.